உடலை நாம் நேசிக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம். உடம்பு வந்து பொய்யானது அப்படிங்கிற ஒரு தியரிக்குள்ள நான் போகவே மாட்டேன். உடம்பு உண்மை நமக்கு கிடைச்சிருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற ஒரு அறுபது வருஷமா எழுபது வருஷம் அந்த உடல் மிக உண்மையான விஷயம். இந்த உடலை நாம் நேசிக்கணும், உடலோடு பேசணும். இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னா உடம்பு கிட்ட பேசுறதும் இல்ல உடம்பு நம்ம கிட்ட பேசுறத கேட்கிறதுங்கிற ஆற்றலை இழந்துட்டோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான மனச்சூழல்ல இது ரெண்டும் நடக்கும். உடம்பு பேசும், கொஞ்சம் தூக்கம் வருது தூங்கிக்கோ அப்படின்னு சொல்லும். அப்படி தூங்கிக்கோன்னு சொல்லுதுன்னா அது நீ உனக்கு எனக்கு ஓய்வு தேவை, என்னுடைய உன்னுடைய உழைப்பு கூடுதலா இருக்கு, சற்று ஓய்வு வேணும்னு அது உன்னோடு பேசக்கூடிய விஷயம் தான். கொட்டாவி வர்றதும் உடல் களைப்பும் தூக்கம் வர்றதும். சிறுநீர் வருதுன்னா சிறுநீர் எப்படி வருதுங்கிற எப்படி அந்த செய்கை நம்ம கூட பேசுது. அறுநூத்தி ஐம்பது எம்எல் யூரின் வந்து பிளாடர்ல சேர்ந்த உடனே அந்த பிளாடரோட வெயிட்ல அங்கிருந்து போறக்கூடிய நரம்பு மூளையினுடைய பாச்சுரேஷன் ஏரியால போய் தூண்டி, டேய் அறுநூத்தி ஐம்பது எம்எல் வந்துருச்சு, உடனே ஒண்ணுக்கு போன்னு சொல்லலை, ஒரு காத்திரு, இன்னும் ஒரு ஐம்பது எம்எல் நூத்தி ஐம்பது எம்எல் என்னால தாக்கு பிடிக்க முடியும், அதுக்குள்ள நீ சிறுநீர் கழிச்சுக்கோ. எவ்வளவு அற்புதமான விஷயம். யாரால செய்ய முடியுமா இன்னைக்கு? அதை வந்து நம்மளால பயன்படுத்தி ஒரு இந்த லாஜிஸ்டிக்கோடு செய்ய முடியுமா? முடியாது. ஆனா உடல் மிக அருமையாக கோர்க்கப்பட்டு இந்த எடை வந்தோடனே போய் சிறுநீர் போன்னு சொல்லுது. அப்படி இல்லாம நூத்தம்பது எம்எல்ல யூரின் போ அப்படின்னு சொல்லிச்சுன்னா பிரச்சனை எங்கேயோ இருக்குன்னு அர்த்தம். அப்ப நம்ம அது பேசினா தானே தெரியும். அடிக்கடி நான் யூரின் போறேன், அடிக்கடி யூரின் வருதுங்கிற ஒரு சிந்தனை வருது. அதிகமா சிறுநீர் தேங்கி இருக்கா, இல்ல சிறுநீர் வந்த எடையை விட அதை தாங்கக்கூடிய பிளாடரோட எடை கூடிருச்சா, பிளாடர் வால் திக்கனிங் அப்படிமா ஸ்கேன் பண்ணி பார்த்தா பிளாடர் வால் திக்கனிங்மா. இன்னொன்னு அதுக்கு கீழே இருக்க ஆண்களா இருந்தா ப்ராஸ்டேட் கிளாண்ட் வந்து கொஞ்சம் இருக்கிரும். ப்ராஸ்டேட் கிளாண்ட் இருக்கிற உடனே சிறுநீர் அடிக்கடி கழிக்கணும்னு வரும். அப்போ ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கா? இப்படியான விஷயத்தை மிக அழகாக நவீன அறிவியல் சொல்லுது. மரபு அறிவியலும் இதே தான் சொல்லுச்சு. பதினான்கு வேகங்கள் அப்படின்னு ஒரு உடல் நம்மோடு பேசக்கூடியதை பதினாலு வேகங்கள் சொன்னான். உறக்கம், கொட்டாவி, சிறுநீர் எல்லாம் நிறைய வாய்வு பிரியறத கூட, அபான வாயு பிரியறத கூட ஒரு வேகமாக சொன்னான். அதை அடக்காத. கொட்டாவி தன அடிக்கில் குறும்பிடு மிகும்பல்லிக்கை திட்டமா அண்ணன் தானும் செரித்திடா மேகம் தங்குன்னு பாட்டு சொல்லியிருக்கான். கொட்டாவிக்கு இவ்வளவு சொல்றான், செரித்திடா மேகம் தங்குமா. கொட்டாவிக்கு இதுக்கு என்னடா சமம்? நாங்களாம் காலேஜ்ல படிக்கும்போது கிண்டலா பேசிட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு ஒரு ஒரு வரியும் எடுத்து நவீன அறிவியலோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது மொழிதான் வேற, அறிவியல் ஒண்ணு.
அறிவியல் ஒண்ணு, மொழி தான் வேற. இவர்களுடைய இன்றைய உபகரணங்களை வச்சு புரிந்து கொண்டிருந்திருக்கிற விஷயத்த அவன் அனுபவம் சார்ந்து நிறைய விஷயங்கள் எடுத்திருக்கான். அதுல சில விஷயங்கள் கூட குறைய இருக்கும். அந்த கூட குறைய இருக்கிற விஷயத்த இந்த நவீன அறிவியலை வச்சு விளக்கிட்டு உண்மையை எடுத்துக்கொள்றதான் புத்திசாலித்தனமான விஷயம். அப்படி ஒவ்வொன்றையும் நுணுக்கமா நுணுக்கமா பார்க்க பார்க்க நம் உடம்போடு ரொம்ப கவனமா அமைதியா இருந்து அவை பேசக்கூடிய விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்ளணும். அலட்சியமா போக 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 நம்ம ஒரு ஒரு நோய் கூட்டங்களுக்குள்ளேயும் சிக்க ஆரம்பிக்கிறோம். இறுதியாக ஒரு சில டேக் ஹோம் மெசேஜ் மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லிவிட்டு விடைபெறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்முடைய உடம்புல இன்னைக்கு வந்து நோய் வருவதற்கான காரணங்கள் முன்பு இருந்ததை விட கூடியிருக்கு நண்பர்களே. சர்க்கரை வியாதிக்கு புதுசா ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. நமக்கு எல்லாம் தெரியும், மரபு ரீதியா வந்தா வரும், மன அழுத்தம் இருந்தா வரும், அதிகமா இனிப்பு சாப்பிட்டா வரும், மாவு பண்டங்கள் சாப்பிட்டா, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். தெரியாத விஷயம் ஒன்னை சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா? காற்றில் மாசுக்கள் இருந்தா சர்க்கரை வியாதி வருங்கிறான். காற்றினுடைய மாசு நம்முடைய ரத்தத்துல கலந்து மூளைக்குள்ள உறைகளை தாண்டி மூளைக்குள்ள செல்வதும் கணையத்தினுடைய பீட்டா செல்களை தாக்குறதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு எந்த ஊர்ல ஏர் பொல்யூஷன் அதிகமா இருக்கோ அங்க சர்க்கரை வியாதி வரும்னு உலக சுகாதாரம் சொல்லிட்டான். நம்ம ஊர்ல ஏர் பொல்யூஷனுக்கு குறைச்சலா ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர்ல உலக சுகாதார நிறுவனம் சொல்றது நாற்பது இன்டர்நேஷனல் யூனிட் வந்து சஸ்பெண்டட் பார்ட்டிகல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஒரு காத்தை அப்படி மைக்ரோஸ்கோப்ல பார்த்தா ஒரு ஃபார்ட்டி யூனிட்ல மைன்யூட் மைக்ரான்ல பிக்கா பார்ட்டிகல் லெவல்ல இவ்வளவு பார்ட்டிகல் இருக்கலாம்னு சொல்லுது. நம்ம ஊர்ல எவ்வளவு இருக்கு தெரியுமா? சென்னை தெரியும், திருச்சி எனக்கு தெரியல. சென்னையில அம்பத்தூர் பகுதியில, அப்புறம் வந்து மீனம்பாக்கம் பகுதியில, கும்மிடிப்பூண்டு பகுதியில எல்லாம் இருநூத்தி எண்பத்தெட்டு முந்நூறு இருக்கு. நாற்பது இருக்கலாம், அறுபது வரைக்கும் ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்றதுல நம்ம இருநூத்தி எண்பத்தெட்டு வச்சிருக்கோம். டெல்லியில ஆர்கே நகரா ஆர்கே புறமா மறந்து போச்சு, இந்த அடிக்கடி ஆர்கே கேட்டு கேட்டு அதுல வந்து என்ன அளவு இருக்குன்னு கண்டுபிடிச்சா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எழுதியிருக்கான். ஏன்டா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கேட்டா மீட்டர் அதுக்கு மேல போகாது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருந்து அவன் வந்து உலகில் மனிதன் வாழக்கூடாத இடங்கள்ல முதல் இடமா தில்லி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் அவன் வந்து, அதுவும் ஒரு வகையில உண்மைதான், அது வேற விஷயம். ஆஹ் அந்த மாதிரி ஒரு ஒரு அளவுல ரத்தத்துல இந்த காற்றுல இவ்வளவு மாசுக்கள் போய் இருந்ததுன்னா அது எவ்வளவு பாதிப்புகளை உண்டாகும். நான் எதற்கு சொல்றேன் அப்படின்னா, நம்மை சுற்றி இருக்கிற சவால்கள் கூடி இருக்கு. டெங்கு, சிக்கன் குனியா இதெல்லாம் நம்ம ஊர்ல ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி இருந்த விஷயம்தான். ஆனா இன்னைக்கு அவை எல்லாமே எந்திரன் டூ பாயிண்ட் ஜீரோ மாதிரி dengue two point zero version போன தடவை வந்துச்சு. எந்திரன் படம் மட்டும் இல்லை, டெங்குவும் வரலாம் அப்படின்னு. நேத்து தமிழ்நாடு அரசு வந்து எல்லா அரசு மருத்துவர்களையும் முடுக்கி விட்டாச்சு. டே ஊர் ஊரா போய் சொல்லுங்க, டெங்கு விழிப்புணர்வு சொல்லுங்கன்னு சொல்ல பயமா இருக்கு. ஏன்னா நம்மெல்லாம் மழை வந்தது, காவிரியில தண்ணி வந்ததுன்னொடனே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஆனா மருத்துவர்களுக்கு சின்ன பயம், இனிமேதான் டெங்கு வர ஆரம்பிக்கும், அப்படியே பக்கெட்ல எங்கேயாவது கொசு கிடக்கான்னு பயமா இருக்கு.
ஏன் பயமா இருக்குன்னா, நமக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கிறதோ, நமக்கு எந்த அளவுக்கு இந்த பூமியில் வாழ வேண்டும் என்பதற்காக வசதிகளை பெருக்கி கொண்டு சிந்தனையை கூட்டி கொண்டு இந்த ஃபேங்கெல்லாம் புடிச்சுக்கிட்டு வளர்றோமோ, அதே மாதிரி ஒரு ஒரு பாக்டீரியா ஒவ்வொரு நுண்ணுயிரியும் வளர்ந்து கொண்டே இருக்கு. அவை எப்படியாவது இடம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக செய் பல விஷயங்களை செய்யுது. தன்னுடைய உடல் கட்டமைப்பையே மாத்துது. அப்படி மாற்றுறதுனால தான் அதை மனிதனால் வெல்ல முடியல. அந்த சிறு நுண்ணுயிரி நினைத்தால் ஒட்டுமொத்த உலகத்தை மாற்றி விடுமோ என்று பயப்படுறாங்க. இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு பட்டியல் போட்டிருக்கான். வரக்கூடிய நாட்கள்ல எதெல்லாம் பயமுறுத்தும்னு பார்த்தா முதல்ல மலேரியாவை போடுகிறார். மலேரியாவை நம்மளாம் மறந்துருக்கோம், ஆனால் இனிமேல் மலேரியா மிகப்பெரிய அளவில் வருங்கிறான். இந்த புதிய புதிய டெங்கு மாதிரியான நுண்ணுயிர்கள் பெரிய அளவுல வருங்கிறாங்க. இது இல்லாம தேமேன்னு இருக்கக்கூடிய சில நுண்ணுயிரி கூட இன்னைக்கு பிரம்மாண்டமா விசுருவம் எடுக்கும்னு அவன் தான் எழுதுறான். ஸோ இப்படியெல்லாம் நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், சவால்கள் மொத்தத்தில் கூடுகின்றன. அப்ப சவால்கள் கூடும்போது அதற்கேற்றாற்போல் நம் உடம்பையும் நம்முடைய உடல் நோய் எதிர்ப்பாற்றலையும் சிறப்பாக வைத்துக் கொள்வது நம் அத்தனை பேருடைய கடமை. அதற்கான உணவை தேர்ந்தெடுக்கணும், அதுக்கான பயிற்சிகள் வேண்டும், அதுக்கான உள்ளம் வேண்டும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது எல்லாமே ஒரே கோட்டில் இருக்கும்போது மட்டும்தான் எதிர்கொள்ள முடியும். ஆனா இன்னைக்கு உள்ளம் அப்படி இல்லை. ஒரு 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 விதமான மனப்பிறழ்விலையும் அழுத்தத்திலையும் நம்ம அத்தனை பேர் இருக்கோம். அவ்வளவு பேரும் மண்டையிலையும் வந்து இந்த இணையமும் இந்த வாட்ஸ்அப்பும் இந்த இணையம் கொடுத்திருக்கக்கூடிய பல வசதிகள் பெரிய சீரழிவை உண்டாக்குது. குறிப்பா நான் சொல்லுவேன், ஆயுசுல ஒரு பத்து வருஷம் கூடணும்னா வாட்ஸ்அப்பை முதல்ல வெளியிட்டுருங்க. ஏன்னா அது கொடுக்கக்கூடிய நமக்கு ஒரு பக்கம் தோணும், எவ்வளவு வேகமா தகவல் வருது, அப்படியே டான்னு அனுப்பினோடனே ப்ளூடிக் வந்தோடனே பக்குன்னு நமக்கு ஆஹா சொன்ன விஷயம் போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறான். ஆனா பல பேர் அதுல எவ்வளவு சங்கடப்படுறாங்கன்னு தெரியாது. ஆபீஸ்ல இருக்க அத்தனை பேரும் குரூப் வச்சிடறாங்க. ஒரு பத்து பேர் வேலை செய்யறாங்கன்னா அந்த பத்து பேர் ஒரு குரூப்ல போட்டு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு போட்டு குரூப்ல வச்சிடறான். செக்கை போட்டியான்னு காலையில அஞ்சரை மணிக்கு அனுப்புறாங்க. அவன் வேலை செய்யறவங்கெல்லாம் ஒரு பரபரப்பாகி ஐயோ காலைல அஞ்சரைக்கே தெரிஞ்சிருச்சே விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு காலை ஐந்துல இருந்து இரவு பனிரெண்டு மணி வரைக்கும் அந்த பணியில் இந்த வாட்ஸ்அப்புகள் குறுக்கிடுது. எத்தனையோ விஷயங்கள் இவையெல்லாம் சேர்ந்து மனதை வந்து ஒரு ஒரு அஜிடேட்டட் மைண்ட்லயே வைத்திருக்கு. அவற்றிலிருந்து விடைபெறணும். நம்ம வந்து இணையமும் இன்னைக்கு இணையம் வந்து இந்த மில்லினியத்தினுடைய மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. அவை செய்திருக்க வசதிகள் எல்லாம் மறுக்கவே முடியாது, அவை இருக்கட்டும். ஆனா எதற்கு அதை பயன்படுத்த வேண்டும்ங்கிற விஷயத்துல நம்ம தெளிவா இருக்கணும். உணவு விஷயத்துல மிக முக்கியமாக நார்த்தன்மை உள்ள நம்ம நாட்டு காய்கறிகளை அதிகமாகவும் நம்ம நாட்டு மரபு உணவுகளையும் தானியங்களையும் கொஞ்சம் குறைந்த அளவில், முன்பு இருந்ததை விட சற்று குறைந்த அளவில் எடுத்துக்கொள்றத மிக முக்கியமாக வைத்துக் கொள்ளணும்.
ரொம்ப வெரைட்டியா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிநீர்களை நம் தேநீராக பயன்படுத்தக்கூடிய ஒரு பழக்கத்தையும் எடுத்துக்கொள்ளணும். உடற்பயிற்சியும் உள்ளத்திற்கும் பயிற்சி கொடுக்கக்கூடிய மூச்சு பயிற்சி, தியான பயிற்சியை எடுத்துக்கொள்ளணும். இவையெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது நம் உடலும் நம்முடைய உணவும் சிறப்பாக இருக்கும். இவை இரண்டும் சேர்ந்து எப்பொழுதும் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதற்கான மெனக்கடலை, அதற்கான கரிசனத்தை தொடர்ந்து நாம் இந்த களத்திலிருந்து துவங்குவோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.